Vikramadithan கதைகள் பகுதி இருபத்தி மூணு. விசித்திரமான ஓவியன். முன்கதை சுருக்கம். மன்னன் விக்கிரமாதித்தன் நள்ளிரவில் மயானத்தின் வழியே சென்று பிணமரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த வேதாளத்தை பிடித்து தன் தோளில் சுமந்து கொண்டு நடக்கத் தொடங்கினான். பயணத்தின் போது வேதாளம் விக்கிரமாதித்தனிடம், மன்னா, உனக்கு ஒரு கதை சொல்கிறேன் கேள் என்று சொல்லிவிட்டு கதையை சொல்லத் தொடங்கியது.
அது வேதாளமா கதை சொல்ற பாட்டியா?
பூர்விகாபுரம் என்ற நாட்டை வீரசேனன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அவனுடைய அரண்மனைக்கு ஒரு நாள் ஒரு விசித்திரமான ஓவியன் வந்தான். அவன் மிக அழகிய ஓவியங்கள் தீட்டுவதில் வல்லவன்.
ஏன் இல்லையாப்பா?
மன்னன் வீரசேனன் அந்த ஓவியனிடம், உன்னுடைய கலைத்திறமைக்கு நான் வெகுமதி அளிக்கிறேன், நீ எனக்கு ஒரு விலைமதிப்பற்ற ஓவியத்தை வரைய வேண்டும் என்று கட்டளையிட்டான். ஓவியன் அரசனை பார்த்து கேட்டான், மன்னா, எனக்கு பணம் தேவையில்லை, மாறாக நீங்கள் ஒரு நிபந்தனைக்கு ஒப்புக்கொள்ள வேண்டும். என்ன நிபந்தனை என்று அரசன் ஆவலுடன் கேட்டான். ஓவியன், நான் உங்களுக்கான ஓவியத்தை வரைந்து முடிக்கும் வரை நான் எந்த பெண்ணையும் பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தால் என் கலையின் உன்னதம் குறைந்துவிடும். அதனால் நான் என் ஓவியத்தை வரைந்து முடிக்கும் வரை உங்கள் ராஜ்யத்தில் இருக்கும் அனைத்து பெண்களும் பர்தா அணிந்து முகத்தை மூடிக்கொள்ள வேண்டும் என்று விசித்திரமான ஒரு நிபந்தனையை வைத்தான்.
பெரிய விஸ்வாமித்திரரு.
மன்னன் வீரசேனன் அந்த ஓவியனின் கலையில் மயங்கி அந்த விசித்திரமான நிபந்தனைக்கு சம்மதித்தான். ராஜ்யத்தில் உள்ள அனைத்து பெண்களும் அரசி உட்பட தங்கள் முகத்தை மூடிக்கொள்ள வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தான். ஒருவேளை எந்த பெண்ணாவது தன் முகத்தை காட்டினால் அவள் கணவன் அல்லது தந்தைக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் என்று அறிவித்தான்.
மன்னன் லைட்டா லூஸ் ஆயிட்டான்.
ஓவியன் தன் வேலையை தொடங்கினான். பல மாதங்கள் அவன் கடுமையாக உழைத்தான். ஓவியம் முடிய வேண்டிய கடைசி நாள் வந்தது. அப்போது அந்த ஓவியனுக்கு சந்தையில் ஒரு பெண்ணை பார்க்க நேர்ந்தது. அவள் தன் முகத்தை மூடவில்லை. ஒரு நொடி பார்வைதான். அந்த பெண்ணின் அழகில் அவன் மயங்கி தன் நிபந்தனையை மீறிவிட்டான். அதனால் அவன் ஓவியம் தனது உன்னத தன்மையை இழந்தது.
அதானே, பொண்ணுங்க இதெல்லாம் கரெக்டா செய்வாளுங்களே.
அரசன் வீரசேனன் இந்த செய்தியை கேட்டு மிகவும் வருத்தப்பட்டான். தன் கட்டளையை மீறி முகத்தை மூடாத அந்த பெண் யார் என்று விசாரித்தான். அப்போது மன்னனின் படைகள் அந்த பெண்ணை கண்டுபிடித்து அவள் மன்னன் முன் நிறுத்தப்பட்டாள். அவள் தன் செயலுக்கு ஒரு விசித்திரமான காரணத்தை சொன்னாள்.
என்ன ரீசன்?
அந்த பெண், மன்னா, என் கணவர் மிகவும் கொடியவர். அவர் என்னை சித்திரவதை செய்கிறார். அவர் என்னை விவாகரத்து செய்ய மறுக்கிறார். அந்த ஓவியரின் நிபந்தனையை மீறும் பெண்ணின் கணவனுக்கு மரண தண்டனை கிடைக்கும் என்றும் அதன் மூலம் நான் என் துயரத்திலிருந்து விடுபடலாம் என்றும் நான் நினைத்தேன். அதனால் நான் வேண்டுமென்றே முகத்தை மறைக்கவில்லை என்றாள்.
டிவி சீரியல் பார்த்து இதெல்லாம் கத்துக்கிட்டியா?
இந்த பதிலை கேட்ட மன்னனுக்கு தான் செய்த தவறு புரிந்தது. சட்டத்தை திரும்ப பெற்றுக்கொண்டு பொதுமக்களிடம் மன்னிப்பு கோரினான். வேதாளம் கதையை முடித்துவிட்டு விக்கிரமாதித்தனிடம் கேட்டது, மன்னா, இந்த கதையில் யார் தவறு செய்தது? தன் கலையின் மீது கொண்ட தீவிர பற்றுக்காக ஒரு விசித்திரமான நிபந்தனையை விதித்த ஓவியனா? நிபந்தனைக்கு ஒத்துக்கொண்டு மக்களை அவதிக்குள்ளாக்கிய மன்னனா? தன் சுயநலத்திற்காக நிபந்தனையை மீறிய பெண்ணா? இவர்கள் மூவரில் யார் பெரிய தவறு செய்தது? இதற்கு பதில் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன் தலை சுக்குநூறாக வெடித்து விடும்.
அதென்னையா சுக்குநூறு?
விக்கிரமாதித்தன் நிதானமாக பதிலளித்தான். வேதாளமே, இதில் பெரிய தவறு செய்தது அந்த மன்னன் தான். ஒன்று, ஓவியன். அவன் தன் கலையின் மீது கொண்ட வெறிக்காக நிபந்தனை விதித்தான். அது அவனுடைய தனிப்பட்ட ஆசை. ரெண்டு, பெண். அவள் தன் கணவனின் சித்திரவதையிலிருந்து விடுபட வேறு வழி இல்லாமல் சுயநலத்துடன் செயல்பட்டாள். அவளுடைய செயல் அவளது துயரத்தின் வெளிப்பாடு, அதுவும் தனிப்பட்ட செயல்தான். மூணு, மன்னன். ஒரு மன்னன் தன் ராஜ்யத்தில் உள்ள அனைத்து குடிமக்களின் உரிமைகளையும் சுதந்திரத்தையும் பாதுகாக்க கடமைப்பட்டவன். ஒரு ஓவியனின் தனிப்பட்ட ஆசைக்காக தன் நாட்டில் உள்ள அனைத்து பெண்களின் முகத்தை மூடிக்கொள்ளச் சொன்னது ஒரு மன்னன் செய்யக்கூடிய மோசமான தவறு. அதுவே பெரும் பாவம். ஏனெனில் அவன் தன் கடமையை மீறி ஒரு தனிப்பட்ட ஆசைக்கு முன்னுரிமை கொடுத்து நாட்டின் பொது ஒழுக்கத்தையும் மக்களின் சுதந்திரத்தையும் சிதைத்தான்.
இப்போல்லாம் அதான்ப்பா அரசியலு.
விக்கிரமாதித்தன் சரியான பதிலை சொன்னதால் வேதாளம் தன் நிபந்தனையின்படி ஒரு பெரும் சிரிப்புடன் மன்னனின் தோளிலிருந்து குதித்து மீண்டும் பிணமரத்தின் உச்சியை நோக்கி பறந்து சென்றது. விக்கிரமாதித்தனும் சோர்வுடன் மீண்டும் வேதாளத்தை பிடிக்க பிணமரத்தை நோக்கி சென்றான்.
ரிப்பீட்.
Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.